அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை நல்லா காஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதக்குனா போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதையும் வதக்கிட்டு இதிலே நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நான் காஷ்மீர் மிளகா தான் போட்டிருக்கேன். எண்ணெயிலே போட்டால் தான் நல்லா குழம்பு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம தக்காளியும் போட்டுடலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். நல்லா குழஞ்சி வரும். பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ வதக்கிட்டு நம்ம கறியை போட்டுக்கலாம். கறியை போட்டு நல்லா வதக்கி விட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். தண்ணியும் உடனே ஊற்றிடாதீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு நம்ம கறி வேகட்டும். அது வரைக்கும் நம்ம உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா வெந்து வந்துருச்சு. அரை வேக்காடு தான். நம்ம உருளைக்கிழங்கு வேகும்போது நல்லா ஃபுல்லாக வெந்து வந்துடும். இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது சாதா மிளகாத்தூள். இப்போ வந்து கொத்தமல்லி பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டு நம்ம வேக வைக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் அந்த இதிலே கொதிக்க வச்சு தேங்காய் லாஸ்ட்டில் அரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. உருளைக்கிழங்கும் வெந்திருக்கும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் டே சா குழம்பு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சோம்னா அந்த குழம்பு பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கும் இல்லாமல் சப்பாத்தி, பரோட்டா அதுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.